I வணக்கம் நான் டாக்டர் அர்ச்சுனா இன்றைக்கு எங்க சுயேட்சை குழு வந்து மொத்தம் பதினாறில் பதினோரு தொகுதி தாக்கல் செய்திருக்கிறோம் நான் நினைக்கிறேன் பாராளுமன்றத்திலையும் கதைக்கறதை தடை செய்திருக்கிறேன் சோ கதைக்கிற தடை செய்யல கதைக்கலாம் ஆனால் அதே ஒளிபரப்பில என்று சொல்லி அதுவும் ஒரு வகையில உள்ளூராஜ் சபை தேர்தலில் திட்டமிட்ட செய்த வேலை தான் அது தவிர நான் நினைக்கிறேன் நான் போட்ட எல்லாத்துலேயும் நோமினேஷன் அக்செப்ட் பண்ண படுற எல்லாத்திலையும் எனக்கு வெட்டி அடைக்குமே நான் நினைக்கிறேன் அப்படி இல்லாலும் யாராவது தமிழ் கட்சியோட சேர்ந்து கூட்டணி தொடர்பாக வேற ஏதாவது கட்சிகளோட பேசி இருக்கிறீங்களா எப்பவுமே ஓப்பனாக தான் இருக்கிறேன் யாரோடையுமே பேசல கயந்திரமாரி பொன்னம்பல வந்து என்னோட நல்ல இதோட இப்போ நல்ல வடிவ கதைக்கிறவர் யாரோடையுமே பேசல தச்சமயம் ஏதாவது ஒரு கட்சி வடிவா வெண்டு எங்களை விட நல்லா வந்துச்சு அவைக்கு அவை ஆட்சி அமைக்கலாம் ஒரு நிலமையில நான் ஒரு தமிழ் கட்சியையும் கைவிட மாட்டேன் எந்த தமிழ் கட்சியா இருந்தோம் என்பிபி அல்ல எந்த தமிழ் கட்சியா இருந்தாலும் அவைக்கு ஆட்சி அமைக்க இல்லாட்டி என்னுடைய கண்டெஸ்டனை நான் கொடுத்து தமிழ் கட்சியை உண்டு எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் உள்ளூர் சபையில ஆட்சி அமைக்கிறதுக்கு உதவி செய்வேன் அதே நேரம் நான் வண்டு எனக்கு ஆட்சி அமைக்கலாம் போனாலும் அவை உதவி செய்யணும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு ஓ இல்லையா இப்போ மன்னர் ஒன்றுமே தாக்கல் செய்யல யாழ்ப்பாணத்துல பதினேழுல பதினொன்று தாக்கல் செய்ய இருக்கிறோம் மற்றது அதுல சிலர்கள் வந்து ரிஜெக்ட் ஆகும்ன்ற ஒரு பிரச்சனை டைம் கொஞ்சம் நான் போயிடும் தான் காசோனும் இருக்கல முந்திராத்து தான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து காட்டினான் பவுனியா வந்து அஞ்சுல நாலு காட்டி இருக்கிறேன் முள்ளத்தீவு நாலுல மூன்று காட்டி இருக்கிறோம் கிளிநொச்சி ரெண்டு கட்டி மற்றது பூன நம்ம ஒன்று கடை கட்டுறதுக்கு அது இருபத்தி நாலு பேருக்கு டேட் இருக்கிறேன் திருவோணமலையில அது வந்து கூட சகோதர மொழி இது பெரும்பான்மை கூட தமிழ் இடங்களில் எல்லா இடமே காட்டி இருக்கிறான் மற்றது மட்டக்களப்பு முதலாவது காசு பிரச்சனையாட உண்மையாவே காசு பிரச்சனையா இருந்தது நேற்று இரவு வரைக்கும் காசு வந்து இருந்தது கிணவர் எழுதி கொண்டிருக்கிறீங்க வெளிநாட்டு அஞ்சல் காசுல இருந்து எனக்கு பிரச்சனை இல்ல நான் நானப்பேன் என்ன அரசியல் கட்சியோ இல்லாத லண்டன்ல கேனடாவிலும் போய் உண்டியோ உண்டியல் வைக்கல என்ன பொறுத்த வரைக்கும் என்னட காசு இருக்கு இல்ல மற்ற என்னோட கண்டிஷன் எல்லாம் முன்னாள் போராளிகளும் மற்றது அது சாதாரணமா வேலை செய்கிறதும் மற்றது அந்த என்ன சொல்றது அவருடைய வாழ்வாதாரத்துல பிரச்சனை ஒரு ஐயாயிரம் ரூபா கேட்குறது எனக்கு கஷ்டமா இருந்தது அதால் நான் வெளிநாட்டில் இருக்கிற என்னுடைய ரத்த சொந்தங்கள் தந்த காசுல கட்டினான் அந்த வரைக்கும் அவ்வளவு கட்டியிருக்கேன் நான் அதுல ஒரு டெண்டர் லட்சத்துக்கு மேல கையில காசு மிச்சம் இருக்கு அதோட உள்ளூராட்சி உள்ள தேர்தலுக்கும் எங்களுக்கு காசு தேவைப்படும் அதையும் நான் அவர்களோட வேணுன்னு செலவழி செய்ய மன்னார் இருந்து தவிர்க்கப்பட்டதற்கான காரணம் என்ன ராசா என்னென்றால் மேலே மன்னார்ல ராசா எங்களுக்கு அதாவது தமிழ் பேசுற இது வந்து சரியான குறைவு அதுல கண்டஸ்டன் வந்து எனக்கு ரெடியா இருந்தவை கடைசி நேரங்களில் நான் என்னோட காசு வருமா இல்லையான்ற ஒரு பிரச்சனை கனவேர் எனக்கு சொன்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு நாற்பது பேர் டாக்டர் நாங்கள் வேற ஓரளவுல கேட்கவா சுய்சியா கேக்கவானு கேட்டா நான் சொன்னா உங்களோட காசு இருந்தாலும் சுயேட்சியா போட்டு கேளுங்க என்னோட தர முடியுமா தராண்டு மண்ணாரும் அம்பாரையும் அதேதான் காய்ச்சி வச்சிருந்தேன் காசு பிரச்சனையா இப்போ திருவோணமலை கூட நான் என்ன ஒரு சதமும் காசு கொடுக்கல அதனால் அவை தாங்களாவே போட்டு காட்டிருக்கோம் நான் போடுற அந்த பென்ஸ்காரும் திருவோணமலையில இருந்தேன் நீங்க ஜோசிக்க கூடாது வெசல் அடுத்த தேர்தல் வந்தவன வெசல் பென்ஸ் ஆயிடுச்சு பென்ஸ் அதுக்கு அடுத்தது ஓடியா வந்து அவன் ஓடி வந்து வச்சிருக்கிறான் அவன் சொன்னவன் இதை பென்ஸை தந்துட்டு ஓடி எடுக்க சொல்லி நினைக்கிற மாநகரசபைக்கு ஓடியில வருவாங்க கொடுத்தான் பெண் பாராளுமன்றத்தில் சபாநாயகர்கிட்ட கொடுத்தனான் அது தவிர பாராளுமன்றத்தில் இருந்து சீனியர் டிஐஜிக்கும் அந்த கடிதம் அனுப்பப்பட்டது என்பிபி அரசாங்கம் நான் உயிரோடு இருக்கிறத விரும்பலை நான் கதைக்கிறத விரும்பலை அவங்க பெரிய ஒரு தலையீடு என்று பல தடவை தங்களுடைய அஹ் என்ன சொல்ற மீடியா இதுல சொல்லிருக்கணும் சோ நான் சாகுறதுக்கு எனக்கு சந்தோஷம் ஆனால் அது தமிழ் மக்களே சந்தோஷமா இல்லை என்ற ஆனால் அதுக்கான நான் பயப்படல நான் நினைக்கிறேன் சிங்கள மக்களாலேயோ அல்லது வேற ஒருத்தராலையும் எனக்கு பிரச்சனை வராது எனக்கு எங்களுடைய சிறுபான்மையினத்தாலதான் பிரச்சனை வராது அமர்வுகளில் உங்களுடைய பேச்சு நேரடி ஒளிபரப்பு செய்யக்கூடாது என்று விதிக்கப்பட்டிருக்கிற தடை வந்து உள்ளூராட்சி சபைகளில் நீங்கள் தோற்க வேண்டும் என்பதற்கான திட்டமிடல் என்று எதை அடிப்படையாக வைத்து சொல்கிறீர்கள் என்னண்டா உங்களுக்கு தெரியும் கடைசியா நடந்த சில உள்ளூராட்சி எங்க சபையில பாராளுமன்றத்துல வரவு செலவு திட்ட அறிக்கையில அதுல மேஜர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் ஒரு பெரிய புத்தகம் இருக்கு அதை நான் எடுத்து வாசிச்சு பாக்கல கல்விக்கு சைவசம் நாலு நாலு தசம் அஞ்சு வீதம் யாழ்ப்பாணத்துக்கு கிழக்கு அஞ்சு தசம் நாலு வீதம் அதைவிட விவசாயமோ நீர்ப்பாசன துறையோ உள்ளூராட்சியோ ஒன்றுமே இது முக்கியமாக முஸ்லீம் மக்கள் எனக்கு எதிராக என்று சொல்லி நீங்கள் பார்ப்பு பார்த்துருப்பீங்க முஸ்லீம் மக்களுக்கு என்று ஸ்பெஷலாக உதாரணத்துக்கு ஒன்றுமே ஒதுக்கப்படையில் அது சம்மந்தமாக நான் பாராளுமன்றத்தில் உங்களுக்கு தெரியும் இருநூற்றி எண்பது மில்லியன் வடக்கு கிழக்கில் நான் நினைக்கிறேன் மா விவசாய குடும்ப விவசாயம் இல்லை மீன்பிடி குடும்பங்கள்ன்ற இதை மேம்படுத்துறதுக்காண்டி வந்தது அந்த இருநூற்றம்பது மில்லியன் என்கே தெரியாது அதை கேட்ட நேரம் அவ சரியா கஷ்டப்பட்ட வேடி வர்ற கேள்வி எல்லாம் கேட்கிறாரு நான் நினைக்கிறேன் நான் அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங்லையும் பங்கு வர்றது கொஞ்சம் சந்தேகமா இருக்குமே என்றால் அமைச்சர் சந்திரசகர் நான் விரும்ப மாட்டேன் நான் வாரது அலையாவே இருந்தா நான் இன்விடேஷன் வந்திருக்கு இருபத்தி தேதி கிளிநொச்சிக்கு போட்டிருக்கேன் போவேன் ஆனால் நான் கதைக்கிறதும் கதைக்காதும் என்றால் இங்க வெளியால கதை கேட்கல வழக்கு போடலாம் எங்க ஹாசன் கேட்டால் இவர் கல்ல ரெண்டு சொன்னால் வழக்கு போடலாம் பாராளுமன்றத்தில் கதைக்கல பாராளுமன்றத்தில் கதைக்காம பண்ணக்கூடிய காரணம் வெளியில கதைக்கட்டும் அதுக்கு வழக்கில் போடுவோம் என்று நான் கொஞ்சம் அவதானமா இருக்கேன் இது ஒரு அரசியல் பழிவாங்கன்னு நீங்க நினைச்சா இதுக்கு எதிராக ஏன் சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு தயங்க அப்போ உங்களுக்கே தெரியும் எனக்கு இது வரைக்கும் இருபத்தஞ்சு வழக்கு இருக்கு நான் நேற்று ரிப்போர்ட்டு வழி கட்டினான் அப்புறம் நெட்டு நாள் எழும்பிட்டு வணக்கம் சொல்லி போட்டு இருப்பேன் நின்ண்டா நான் கதைக்கிறத வைக்கு பிடிக்கலேன்னு சொன்னால் அது வெளியால வரையலாறது நான் கட்டாயம் பாராளுமன்ற கதை தான் இல்லை நான் கதைக்காத கூட எழுதுவேன் நீங்கள் ஆகவே நான் ஏதாவது சொல்ல போறேன்றதை நான் உங்களுக்கே சொல்லியப்ப நீங்க மக்களுக்கு சில அனுபவ அனுப்பலாமடியும் பாராளுமன்றத்தில் கதைச்சு தான் செய்வோம் இல்லை பட் என்னோட சொல்றேன் பாராளுமன்றத்தில் நாங்கள் கதைக்கிற எல்லா விடயங்களையும் எடுக்க போறது இல்லை நீங்க நினைக்கிற மாதிரி ரஞ்சன் ராமன் நினைக்க சொன்ன மாதிரி அவங்க எல்லாரும் உள்ளுக்குள்ள நல்ல நண்பர்கள் அது தெளிவாகவே சொல்றேன் உங்களுக்கு அது மக்கள் தான் வெகுமாட்டப்படுறோம் இதுல நிற்கிற மக்கள்ல இருந்து மைக் பிடிக்கிற ஆகல இருந்து எல்லாருமே வெகுமாட்டப்படுறோம் உள்ளுக்குள்ளே நடக்கிறது வேற வெளியே நடக்கிறது வேற அதெல்லாம் கதைச்சிடுவேனும் மைக்கில் என்ற பயம் அவ்வளவுதான் சுமந்திரன் ஐயா சொல்லுங்க பேரோட சொல்லுங்க என்பிபி அரசாங்கம் யார பாதுகாக்க வேண்டும் யாரை பாதுகாக்க கூடாதுன்றதை தான் தீர்மானிக்கணும் அதைய பொறுத்த வரைக்கும் சுமந்திரன் ஐயா எங்களுடைய சர்வதேச விசாரணையை நீத்து போனால் அடுத்தது எங்களுடைய அரசியலமைப்பு தாங்கள் பாராளுமன்ற உறுப்பினரும் எடுக்க போயிடுமா அப்படியான நிலையில நான் நினைக்கிறேன் தமிழர்களுக்கு கடைசி சங்கு ஊதுபடும் அர்ஜுனா ராமநாதனுக்கு எதிராக இருக்கிற இருபத்தைந்து வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட ஏதாவது ஒரு வழக்கு அர்ஜுனா ராமநாதன் பதிவு செய்வாராக இருந்தால் எப்பொழுது இந்த முதலாவது வழக்கை பதிவு செய்ய போகிறீர்கள் எதற்கு எதிராக பதிவு போகிறீர்கள் நான் நினைக்கிறேன் அப்ப கணக்க இது அதாவது தெரியும் உங்களை சுவஸ்தியா அருணலிங்கம் என்றால பற்றி ஒரு வசனம் கூட பாராளுமன்றத்தில் நான் கதைக்கலை ஆனால் பிபன் ரத்நாயகர் தன்னுடைய ஸ்பீஜில் சொல்லியிருக்கிறார் ஸ்வஸ்தியா அருணிங்கத்தை பற்றி நான் கேவலமாக கன்சார் நீக்கணும் கதைக்காத வசனங்களே நீக்கிருக்கேன் பாராளுமன்ற சபாநாயகருக்கு எதிராக என்னால் உச்ச நீதிமன்றத்தில் நீதிமன்றம் போட்டு ரிட் எடுக்க முன்னால் ஏலும் அதுக்கு ஒரு பதினஞ்சு இருபது லட்சம் செலவழியும் நான் என்னுடைய மக்களோட காசை அதுக்கு நான் செலவழிக்க விரும்பல நான் வெளியால் கதைப்பேன் அதில் எனக்கு பிரச்சனை இல்லை நான் வழக்குகள் பெரும்பாலும் போடுறதா இருந்தால் முதலாவது சபாநாயகர் கீரா போட்டுக்கணும் எழுபத்தேழு நாள் என்ன கதைக்க விடையாரு பாராளுமன்றத்தில் அது எங்களுடைய இருபத்தையாறு இருபத்தேழு ஆயிரம் மக்கள் எழுபத்தேழு நாள் குரல் நசுக்கினதுக்கு சமன் அப்பவே போட்டுக்கணும் இந்த வரைக்கும் நான் யாருக்குமே வழக்கு போடையில உங்களுக்கு தெரியும் போடணுமா இருந்தால் தான் ஆரம்பிக்கும் செய்யாதது வந்தப்ப இந்த தீவு பகுதியில் செய்யல அடுத்தது தென் வலிகாமன் தெற்கும் கிழக்கும் செய்யல அதை விட அந்த அவ்வளோதான் வல்லுடுத்துறை நான் ஃபுல் கிளீன் அது வல்லுறேன் என்னோட ரிஜெக்ட் பண்ண பட எனக்கு அது ஜாழ்ப்பாணத்தில் ஒரு சின்ன சந்தேகம் மொழி இருக்குது ரிஜெக்ட் பண்ண ஒன்று ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் அவங்களுடைய தமிழ் ஒரே ஒரு கோரிக்கை என்னுடைய வாய்ப்பு நிராகரிக்கப்பட்டால் ஜாழ்ப்பாணத்தில் நிராகரிக்கப்பட்ட கஜேந்திரமார் பொன்னம்பலத்தில் கட்சிக்கு போட சொல்லி நான் தாழ்மையோட கேட்குறேன் யாழ் மாநகர சபை மேயர் வேட்பாளராக உங்களுடைய சட்டத்தரணி கௌசல்யா அவர்களை நியமித்திருப்பதாக சொல்லியிருக்கிறீர்கள் அவருடைய வதிவிடம் தொடர்பான ஒரு சிக்கல்களும் ஒருவேளை வெற்றி பெற்றால் அது சவாலுக்கு உட்படுத்தப்படலாம் முதலெதிரி மனிதனுடைய இதையும் சவாலுக்கு உட்படுத்தினவே அது கடைசி அந்த இதை சுமந்திரன் அவர்கள் விட்ரோ பண்ணினவர் நான் நினைக்கிறேன் இந்த ஜாழ்ப்பாண நொமினேஷன்ல ஒரு சின்ன ஒரு இஷ்யூ ஒன்று இருக்குது என்னென்றால் அவர் சம அது அது அதுக்குரிய சட்டத்தை தேர்தல் ஆணையாளர்கிட்ட கேட்டு நான் அப்போ அவர் அவர் சொல்லியிருக்காரு இந்த சட்டத்தில் ஒரு சரத்தும் சொல்லவில்லை இந்த இடத்துல பெர்மனண்டா வசிக்க பதிவிட தான் போட்டிருக்கு அப்படென்ட் தான் இருக்கு யாராவது வழக்கு போட்டால் அது வழக்கு போகும் ஆனால் அந்த வழக்கு முடியறதுக்கு முன்னாடி எம்பி நம்பிக்கை இப்போ தேசிய முடியும்ளை வைப்பதற்கு தேசிய கட்சி தெரிவித்த தேசிய மக்கள் சக்தியோட நான் நினைக்கிறேன் என்னுடைய உறவு நான் தெளிவாக நான் நிறைய கதைக்கிறேன்னு சொல்றாரு இனிமேல் நான் சொன்னான் உங்களுக்காக நான் உயிரம் கொடுப்போம்னு சொன்னால் சொன்ன அதே வாயால சொன்னான் இனிமேல் தேசிய மக்கள் சக்தியோட இந்த தொடர்பும் எனக்கு இருக்காது ஏனென்றால் அவை என்ன ஜனாதிபதி வாரா ரெண்டதுக்காண்டி தேர்ட்டி படித்து அரெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு வடிவாகவே தெரியும் இப்ப கூட செவந்தியை அரெஸ்ட் பண்ணல ஆனால் ராமநாத அச்சனோட போன ட்ரெக் பண்ணி அரசுக்கு எங்களுடைய இலங்கை காவல்துறை திட்டவாடதா இருக்கு என்பிபியோடு நான் நினைக்கிறேன் ஏனென்றால் நான் பாராளுமன்றத்தை போக எனக்கு அனுபவம் குறைவு போன அப்புறம் தான் எனக்கு விளங்குது நாங்கள் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி என்பிபி தானே என்பிபிக்கு எங்களுடைய வாக்கள் இந்த உள்ளூராட்சி சபையில் கொடுப்பமா இருந்தா நாங்கள் எங்களுக்கு வைக்கிற கடைசூலையா இருக்குது நினைக்கிறேன் மாநகர சபையில மேபி ரிஜெக்ட் பண்ணலாம் ஆனால் அட்ரஸ் பிரச்சனை இல்லையா இப்போ எங்களுடைய ஃபோம்ல வந்து அந்த என்ன சொல்றது ஐடென்டி கார்டு உறுதிப்படுத்தாமல் சிலதுகள் இருக்கு மற்றது பர்த் சர்டிஃபிகேட் உறுதிப்படுத்தாமல் சிலதுகள் கொடுத்துருக்கு நான் ஓப்பனாக சொல்றேன் அதால பெரும்பாலும் நூறுக்கு தொண்ணூற்றி அஞ்சு வீதம் ரிஜெக்ட் பண்ணக்கூடிய சாத்தியபூர்வம் ஒரு மாநகர சபையில் நான் நினைக்கிறேன் சாவச்சேரி அதை விட வலிகாமம் பருத்துத்துறை வடமராட்சி நான் வெளிவரணும்னு நினைக்கிறேன் மக்கள் தான் தீர்மானிக்குவாங்க மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு இப்படித்தானே அப்போ நான் கதைக்கிறதா இருந்தால் பாராளுமன்றத்தில் தான் கதை கொண்ட ஆசா நான் என்னுடைய சொந்த யூடியூப்லயே நான் என்னுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் அது மக்களுக்கு போகும் நான் நினைக்கிறேன் என்ன பொறுத்த வரைக்கும் பாராளுமன்றத்துல தன்னிச்சையா சாதாரண ஒரு கம்ப்ளைண்ட் வந்து அவங்களுக்கு தெரியும் வழக்குல நீதிபதி எடுத்த உடனே படாரண்டு உள்ளுராட்சி தேர்தல் முடியும் வரைக்கும் நிப்பாட மாட்டேன் அதுக்கு ஒரு கமிட்டியா ஃபோன் பண்ணணும் அந்த கமிட்டியை ஃபோன் பண்ணி அந்த கமிட்டி டிசைட் பண்ணவொடனும் அர்ஜுனாக்காக எத்தனை நாள் நிப்பாட்றேன் ஆனால் உங்களுக்கு தெரியும் பல என்னுடைய விமல் ரத்நாயக விளம்பி சுவாசிய அருள் நீங்கள் இதனுடைய பேரை நான் பாவித்து தான் அதுக்கு அடுத்தடுத்த நாட்களில் மேலே இருந்து வாசிக்கப்பட்டிருக்கிறது இருக்கிறது அர்ச்சுனாக்கு எட்டு நான் உள்ளூராட்சி தேர்தல் முடியும் வரை கதை கத்தடையள்ளி இது தமிழ் மக்களின் சிம்பிளாக வழங்கு இது ஒட்டு விளக்கமும் கோரப்படவில்லை நான் இல்லாத அதான் சொல்றது இல்லாத ஒரு இடத்துல வையக்கூடாதுன்னு சொல்லி நான் இடத்துல இல்லாத நேரத்துல வயிறு நான் இருந்து வயதாலும் வெளியால பெறக்கூடிய செய்திருக்கேன் இது ஒரு தமிழருக்கான ஒரு பெரிய இதான் நான் எதிர்பார்க்கிறேன் நீங்க என்ன அடிச்சு கொண்டு தம்பி நானும் மிற போயிட்டா திருப்பியும் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அரசியலுக்குள்ள போய் நிற்பீங்க அது உங்களை யாரும் என்ன கடிக்கிற பிரச்சனை இல்லை நான் தெளிவா நான் என்ன சொல்றேன் என்றால் நீங்கள் என்ன அடிக்கிறேன் எங்களோட தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எல்லாருக்கும் அடிச்சு கொண்டு என்பிபி வின் பண்ணி கொண்டு தயவு செய்து கொண்ட கண்ணு மட்டை திருப்பிங்கோ திருப்புங்கோ என்னுடைய பேர்சனில் இருந்து அடியுங்கோ நான் காசு களவெடுத்து நான் பேங்கில் காசு இருக்குது பெரிய விளாண்ல வீடு கட்டிட்டு நான் அதுகளை அடியுங்கோ ஒரு பிரச்சனை இல்லை ஊரில் சந்திக்காரத்தை கேட்டால் சொல்லுவான் ஆனால் இந்த அவங்க ஊரில் போய் சந்தியில் கேளுப்பு ஆனால் என்னோடய மெர்சரிஸ் பென்ஸ் லக்ஷ்மண்டே அவன் நீங்கள் கேட்கலாம் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்து தேடி பார்க்கலாம் நான் அது பயங்கரமா பெட்ரோல் வர குடிக்குது நான் உன்ன சொல்றேன் தெளிவா என்னென்றால் என்ன தாக்குறதை விட்டுட்டு தயவு செய்து தமிழ் மக்களை பாதுகாக்கிறதுக்கும் உங்களுடைய டைமை யூஸ் பண்ணுவோம் நான் நாளைக்கும் பாராட்டம் வந்ததுல இருந்து நான் இதுக்கு காசப்பட்டு வேறவும் இல்லை கடைசியா நீங்க சுட்டுக்கொண்டிருந்து ஆளை காணீங்கன்னு பாக்காம நீங்கள் அந்த சக்தியை தயவு செய்து தமிழ் மக்களுடைய எதிர்காலம் ஏதாவது பிரியோசனம் படுறதுக்கு செலுத்தணும் நடத்த நினைக்கிறேன் மானசபை தேர்தல் அவர் இப்போதைக்கு நடத்தப்பட மாட்டினார் நடத்த மாட்டேனா வேண்டிய அவர் உள்ளூராட்சி தேர்தலை வச்சு தான் நான் விசைட் பண்ணிவிட்டோம் மானசபை நடத்துறதா இல்லையாண்டு நான் நினைக்கிறேன் என்பிபிக்கு ஒரு பயங்கர தோல்வியோடு வேற என்னோடய தமிழ் கட்சிகள் இந்த வெள்ளுமண்டி நான் நிர்பாக்குறேன் நான் தமிழனா தமிழ் கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறேன் நானே சொல்லியிருக்கிறேன் கயந்திரமார் பொன்னம்பத்துக்கு என்னுடைய ஜாழ்ப்பாணத்தில் என்னுடைய ஜால் மாநகர சபை ரிஜெக்ட் பண்ணப்பட்டால் எனக்கு போடப்படுற ஓட்டுகள் அவ்வளவும் கைந்திரமார் பொன்னபுரத்து அவருடைய வேட்பாளருக்கு போட சொல்லி நான் சொல்லியிருக்கிறேன் நான் சில மச்சிகள் முடியும் வரைக்கும் தான் கஷ்டப்படுறேன் விசில் ஊதினா அப்பறம் மச்சிப்பெருந்து ஜோதிச்சு பிரியோசனம் இல்லை விசில் எனக்கு எதிராக ஊதிபடும் அது நூறு வீத இல்லை எனக்கு ஜால் மாநகர சபை ரிஜெக்ட் பண்ண ரிஜெக்ட் பண்ணப்படும் அது பிரச்சனை இல்லை கைந்திரமார் பொன்னபுரத்தினுடைய கட்சிக்கு வாக்கள் அவ்வளவும் ஜாழ் மாநகர சபைக்கு மட்டும் போடும் மாதிரி தமிழ் தேசிய கட்சியில நீங்க வடிவா இருக்கிறத நான் ஒரு நாள் கூட பேடா ட்ரீட் பண்ணி நானும் வரும் பக்கத்தில் இருக்கான் பெருமாடா சப்பாத்தில் வர இடிக்கலாம் ஆனால் ஒரு நாள் கூட பேர் அந்தளவுக்கு ஜென்டில்மேன் அதால தான் நான் சொல்கிறேன் என்றால் அவர் என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய தையீட்டு வியார சம்பந்தமான கருத்துக்கள் எனக்கு எதிர்க்கிறது இருந்தாலும் என்னடா காணி உரிமையார் இல்லாதால தேசிய மன்றத்துக்குள்ள நான் நினைக்கிறேன் சுமாந்திரன் உட்பட ஸ்ரீதரன் எல்லாருமே விலை போனாக்கள் உங்களுக்கு பாத்திரிமையாள் கட்டத்தில் சும ஸ்ரீதரன் ஐயா சொல்லியிருப்பார் ஸ்பீச்சில் தான் என்பிபிக்கு சப்போர்ட் அண்டு பார்த்துனீங்களே ஆனால் இது வரைக்கும் எங்களுடைய கேந்திரகுமார் பண்ணம்பலம் கூட எங்களோட பாதுகாப்பு வரவு செலவு திட்டத்தில் அவர் எதிராக போட்டுட்டு பார்த்து கொண்டு வந்தவர் அர்ச்சனா அங்கே ஓட் பண்ணுறாரு நான் அவருக்கு சார்பாக தான் ஓட் பண்ணினா அவரை சொன்னவர் நீங்கள் எனக்கு தான் ஓட் பண்ணிடுங்கள் அப்போ உண்டு எனக்கு அவரோட தனிப்பட்ட எந்த கோபமும் இல்லை என்னுடைய அந்த இதே டிசிசி மீட்டிங்கில் அச்சுனாவை சாவாச்சரியை விட்டு நான் நெல்லம் என்று சொன்னதுக்காக தான் நான் அவரோட கோவப்பட்டிருந்தேன் அவரோட சொன்னான் அண்ணா எனக்கு சரியான மெனம் முப்போம் வலிக்குது நீங்கள் வைத்தியசாலையில் என்ன விட்டு திலாத்தினா நெல்லமன்று உங்களோடய கஜேந்திரன் சொல்லியிருக்கிறாருன்னு ரைட் அப்படியே நான் கேட்டு பார்க்குறேன்னு சொன்னேன் இருக்கிற அந்த மாற்றுத்தலைமை என்றதில் எனக்கு எந்த சந்தவம் இல்லை சிறீதரனுக்கோ சுமந்திரனுக்கோ இந்த வாக்குகளையும் விடக்கூடாதுன்றது என்னுடைய பழிமான வேண்டுகோள்